சில சமயங்கள்ல நம்ம லைஃப் வந்து நம்ம கண்ட்ரோலே இல்லாம இருக்குங்க. அதாவது நம்ம எடுக்க வேண்டிய முடிவுகளை நம்ம லைஃப்ல அடுத்து என்ன ஸ்டெப் அப்படிங்கிறத நம்மளை சுத்தி இருக்கிறவங்க, நமக்கு வேண்டியவங்க அப்படின்னு சில பேர் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில நம்ம இருப்போம். இது சக்சஸ்ஃபுல்லா இருந்தாலும் சரி, இல்ல ஒரு லோ பேட்ச் நம்ம ஃபேஸ் பண்ணி இருந்தாலும் சரி, இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ங்கிறது எல்லாத்துக்குமே வரும். இப்ப நம்மள மாதிரி சாதாரண ஆட்களுக்கு வர்றது வேற, பட் சில மிகப்பெரிய சாதனையாளர்களுக்கு இந்த மாதிரியான சூழ்நிலை வந்திருக்கு. அதையும் அவங்க கடந்துதான் வந்திருக்காங்க. பட் என்ன நடந்தாலும் அவங்களுக்கு என்ன தேவைங்கிறதுல அவங்க தெளிவாகவும் உறுதியாகவும் இருந்து அவங்களுக்கான டைமுக்காக வெயிட் பண்ணி தான் அவங்க ஜெயிச்சிருக்காங்க. அப்படி ஜெயிச்ச ஒரு மிகப்பெரிய சாதனையாளருடைய வாழ்க்கையை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஜாக்கி சான் மற்றும் ப்ரூஸ்லி ரெண்டு பேரையுமே நமக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா இன்னைக்கும் அவங்க நடிச்ச அந்த ஆக்ஷன் படங்கள் ரசிகர்களால ரசிக்கப்படுது. அந்த அளவுக்கு அவங்க ஒரு மிகச்சிறந்த ஆர்டிஸ்ட். ஏன்னா இவங்க ஆர்டிஸ்ட் மட்டும் இல்லாம ரெண்டு பேருமே ரியல் லைஃப்லயே மார்ஷல் ஆர்ட்ஸ் எக்ஸ்பர்ட்ஸ்ங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதுவும் ப்ரூஸ்லி மாதிரியான ஒரு ஃபைட்டர் ரியல் லைஃப்லயே ஒரு மிகச்சிறந்த ஃபைட்டர். அவரை மாதிரி ஃபைட் பண்றதுக்கு ஆளே கிடையாதுங்கிற அளவுக்கு ரொம்ப திறமையான ஒரு ஃபைட்டர். இவங்க ரெண்டு பேரும் அவங்களுடைய படங்கள் அந்த மார்ஷல் ஆர்ட்ஸை வந்து படங்கள்ல போர்ட்ரே பண்ணி அதை மிகப்பெரிய ஒரு ரசிகர் வட்டத்தை அதுக்காக உருவாக்கி வச்சிருந்தாங்க. ப்ரூஸ்லியுடைய ஆக்ஷன் சீன்ஸுக்கு அவருடைய அந்த ஃபைட்ஸை பாக்குறதுக்கு அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு ஆடியன்ஸ் இருந்துச்சு. ஆனா ப்ரூஸ்லியுடைய லக் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அந்த ஒரு மிகப்பெரிய ஸ்டாரா உருவாகிட்டு வந்திருந்த கொஞ்ச காலத்திலேயே அவர் இறந்து போயிட்டாரு. ஆனா அவருக்கு அவருக்குன்னு சொல்லி ஒரு ரசிகர் கூட்டமே இருந்துச்சு. அவருடைய ஸ்டன்ஸ், அவருடைய ஆக்ஷன்ஸை பாக்குறதுக்குன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு ரசிகர் கூட்டம் உருவாயிட்டு இருந்துச்சு. இந்த ப்ரூஸ்லியுடைய படங்களை எடுத்து இந்த மார்ஷல் ஆர்ட்ஸ் இதை போர்ட்ரே பண்ணி படங்களை எடுத்து வெளியிட்டுக்கிட்டு இருந்த ஒரு நிறுவனம் தான் கோல்டன் ஹார்வெஸ்ட் அப்படிங்கிற நிறுவனம். அவங்க தான் இந்த புரூஸ்லி படங்களை எடுத்துட்டு வந்துகிட்டு இருந்தாங்க. பட் இப்படி திடீர்னு புரூஸ்லி இறந்து போயிட்டதுனால அவருக்கு ஏற்பட்டிருக்க அவருக்கு கிடைச்சிருக்கிற அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு ரசிகர் கூட்டம் அவங்கள வந்து இழக்க இந்த கம்பெனி, இந்த நிர்வாகம், இந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி விரும்பல. அதனால புரூஸ்லி மாதிரியே அடுத்து இந்த மார்ஷல் ஆர்ட்ஸை யூஸ் பண்ணி யாராவது ஒரு ஹீரோவை கொண்டு வந்து அவங்கள இந்த ஆடியன்ஸை சாட்டிஸ்ஃபை பண்ணணும் அப்படின்னு நினைச்சாங்க. அப்படி யாரை நெக்ஸ்ட் ப்ரூஸ்லியா கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு காலகட்டத்துல இருக்கும்போது ஜாக்கி சானை அவங்க செலக்ட் பண்ணி அடுத்த ப்ரூஸ்லியா கொண்டு வர கொண்டு வரணும்னு முடிவு பண்ணாங்க. ஏன்னா ஜாக்கி சான் வந்து ப்ரூஸ்லியுடைய படங்கள்ல ஸ்டண்ட் மேனா ஒர்க் பண்ணியிருக்காரு. சில படங்கள்ல சின்ன சின்ன ரோல்ஸ்லயும் நடிச்சிருக்காரு. ப்ரூஸ்லி கூட சண்டை போடுற மாதிரி நடிச்சும் இருக்காரு. அதோட ஜாக்கி சானும் ஒரு மார்ஷல் ஆர்ட்ஸ் எக்ஸ்பர்ட்டுங்கிறதுனால இவரை அடுத்த ப்ரூஸ்லியா ப்ரொஜெக்ட் பண்ணி ரசிகர்கள் அந்த ரசிகருடைய ஆஹ் ரசிகர்களை விடாம அந்த ஆடியன்ஸை வந்து ஒரு சாட்டிஸ்ஃபை பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்றாங்க இந்த கோல்டன் ஹார்வெஸ்ட் கம்பெனி.
இப்படி ஜாக்கி சானும் மார்ஷல் ஆர்ட்ஸ் எக்ஸ்பர்ட்டா இருக்கிறதுனால அவரை வச்சு இந்த ப்ரூஸ்லியுடைய மார்க்கெட்டை நம்ம தக்க வச்சுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி இந்த கோல்டன் ஹார்வெஸ்ட் கம்பெனி ஜாக்கி சானுக்காக, அந்த ப்ரூஸ்லிக்காக பிளான் பண்ணி வச்சிருந்த படங்களை ஜாக்கி சானை வச்சு தயாரிக்கிறாங்க. அந்த வகையில தான் வந்த முதல் படம் தான் நியூ ஃபிஸ்ட் ஆஃப் ஃபியூரி அப்படின்னு. இந்த நியூ ஃபிஸ்ட் ஆஃப் ஃபியூரிங்கிறது ப்ரூஸ்லியுடைய ஃபிஸ்ட் ஆஃப் ஃபியூரியுடைய சீக்வலா தான் இதை எடுத்தாங்க. ப்ரூஸ்லி ப்ரூஸ்லி நடிக்க வேண்டிய, அதாவது ப்ரூஸ்லிக்காக இவங்க ரெடி பண்ணி வச்சிருந்த கதைகள்ல ஜாக்கி சானை வச்சு எடுத்தாங்க. இந்த நியூ ஃபிஸ்ட் ஆஃப் ஃபியூரியை தொடர்ந்து இன்னொரு படமும் வந்துச்சு. பட் இந்த இரண்டு படங்களுமே ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெறல. அதாவது ப்ரூஸ்லி இருந்த இடத்துல ஜாக்கி சானை அவங்க ஏத்துக்கல. இந்த ரெண்டு படங்களும் அந்த எதிர்பார்த்த அளவுக்கு போகல. பட் இருந்தாலும் இந்த நிர்வாகம் வந்து ப்ரூஸ்லியுடைய ஃபேன்ஸை விட முடியாது. மேபி இந்த ரெண்டு படங்களும் ஒரு கதையில கொஞ்சம் ஸ்கிரிப்ட்ல ஏதாவது இதா இருக்கலாம். பட் ப்ரூஸ்லியுடைய ஆடியன்ஸ் வந்து கண்டிப்பா ஜாக்கி சானை ஏத்துக்குவாங்க. ஏன்னா ஜாக்கி சான் தான் அடுத்த ப்ரூஸ்லி அப்படிங்கிறதுல அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி ரொம்பவே தெளிவா இருந்தாங்க. இப்படி ப்ரூஸ்லியை வச்சு எடுக்க வேண்டிய படங்களை பூரா அந்த கோல்டன் ஹார்வெஸ்ட் கம்பெனி ஜாக்கி சானை வச்சு எடுத்து அடுத்த ப்ரூஸ்லியாக எப்படியாவது ஜாக்கி சானை ஆஹ் கொண்டு வந்துடணும், ரசிகர்கள்ட்ட கொண்டு போய் சேர்த்தணும் அப்படின்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்த அதே காலகட்டத்துல அந்த கம்பெனியில இருந்த இன்னொரு டைரக்டர் அவரும் ஜாக்கி சானும் சேர்ந்து வேற வேற சில ஸ்கிரிப்ட் பண்ணாங்க. இது வந்து ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்ஷன் படமா இல்லாம இந்த ஆக்ஷன்ல வந்து கொஞ்சம் காமெடி கலந்து இந்த ஸ்டன்ஸ்லயே வந்து மார்ஷல் ஆர்ட்ஸ் ஸ்டன்ஸே வந்து கொஞ்சம் காமெடி மூவ்ஸா பண்ற மாதிரி பண்ணி ஒரு அக்ரோபேட்டிக் அப்படி உடம்ப வளைச்சு நெளிச்சு எல்லாம் சண்டை போடுற மாதிரி அதுல கொஞ்சம் காமெடி கலந்து பண்ற மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க. ஜாக்கி சானுக்கும் இது வந்து தன்னால பண்ண முடியும், ரசிகர்கள் இதை ரசிப்பாங்க, ரசிகர்கள் ரசிக்கிற அளவுக்கு நம்மளால பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை ஜாக்கி சானுக்கும் இருந்துச்சு. அந்த மாதிரி பட் இவங்க இவங்க ரெண்டு பேரும் இப்படி பண்ணாலும் இந்த ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கு கொண்டு போறப்போ அவங்களுக்கு ஒரு தயக்கம் இருந்துச்சு. ஏன்னா நம்ம ஜாக்கி சானை அடுத்த ப்ரூஸ்லியா கொண்டு வர முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு காமெடி கலந்த ஒரு ஆக்ஷன் ஹீரோவா ஜாக்கி சானை பண்ணா எப்படி ஏத்துக்குவாங்க, அப்படி அது ரசிகர்களுக்கு எடுபடுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கு இருந்துச்சு. இதே டவுட் தான் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கும் இருந்துச்சு. அதனால அந்த ஐடியாவை உடனே அவங்க இது பண்ணல, கொஞ்ச நாள் கழிச்சு பார்ப்போம், இப்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லி தள்ளி போட்டாங்க. பட் ஜாக்கி சானுக்கும் அந்த டைரக்டருக்கும் அவங்களுடைய ஸ்கிரிப்ட் மேலேயும் அவங்களுடைய திறமை மேலேயும் முழுமையான நம்பிக்கை இருந்துச்சு. கண்டிப்பா இது சக்சஸ் ஆகும், நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு அவங்க ரெண்டு பேருமே வெயிட் பண்ணாங்க. இப்படி இவங்க ரெண்டு பேரும் வெயிட் பண்ணிட்டு இருக்க காலகட்டத்துல இந்த கோல்டன் ஹார்வெஸ்ட் கம்பெனி ப்ரூஸ்லி பாணியில இரண்டு படங்கள், இந்த நியூ ஃபிஸ்ட் ஆஃப் ஃபியூரியும் அதுக்கடுத்து ஒரு படமும் ரிலீஸ் பண்ணாங்க. பட் ரெண்டுமே எதிர்பார்த்த அளவுக்கு போகல. ரசிகர்கள் வந்து ப்ரூஸ்லிக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவா ஜாக்கி சானை ஏத்துக்கல அப்படிங்கிற மாதிரி அந்த இரண்டு படங்களும் மிகப்பெரிய அளவுல போகல. இப்போ அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி வந்து யோசிச்சாங்க, சரி இந்த ரெண்டு படமும் ஓடல, ஒருவேளை ஜாக்கி சான் சொன்ன மாதிரி இந்த படங்கள் இந்த டைரக்டர் சொன்ன மாதிரி ஒரு காமெடி கலந்த ஒரு இதுல எடுத்து பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவுக்கு வந்து அந்த படங்களை எடுத்தாங்க. அப்படி வந்த படம் தான் ஸ்னேக் இந்த ஈகிள் ஷேடோ அப்புறம் தி ட்ரங்கன் மாஸ்டர் அப்படிங்கிற இந்த இரண்டு படங்களும் ஒரு காமெடி கலந்தது. மார்ஷல் ஆர்ட்ஸா இருந்தாலும் அதுலயே இந்த ஸ்டண்ட் மூவ்மெண்ட்ஸ் எல்லாமே கொஞ்சம் காமெடியா கொஞ்சம் அக்ரபேட்டிக்கா ரொம்ப உடம்பு உடம்ப வளைச்சு நெளிச்சு அப்படின்னா சண்டை போடுற மாதிரி இருந்துச்சு.
அந்த மாதிரி அந்த பாணியில ஒரு ஆக்ஷன் ஹீரோவா ஜாக்கி சானை போர்ட்ரே பண்ணி அந்த படங்கள் எடுத்தாங்க. அந்த இரண்டு படங்களுமே மிகப்பெரிய ஹிட் ஆச்சு. அதுதான் ஜாக்கி சானுக்கு ஒரு தனி அடையாளத்தையும் கொடுத்துச்சு. அது மட்டும் இல்லாம அதுக்கப்புறம் அந்த ஜாக்கி சானுடைய பாணி அவருடைய எல்லா படங்களையும் தொடர்ந்தது. ஒரு ஜாக்கி சானுடைய ஸ்டைல் அப்படின்னு அது ஆயிடுச்சு. என்னதான் சொன்னாலும் ப்ரூஸ்லியாக அவங்க சொல்லணும்னு நினைச்சாலும் ஜாக்கி சானை பொறுத்த வரைக்கும் நமக்குன்னு ஒரு தனி அடையாளம் வேணும்னு அவர் நினைச்சாரு. அது இந்த மாதிரி இந்த விஷயத்த நம்ம ரசி ஆடியன்ஸ் ரசிக்கிற மாதிரி பண்ண முடியும் அப்படின்னு அவர் நம்பினாரு. அதே மாதிரி அவர் செஞ்சும் காமிச்சாரு. இப்போ அந்த ப்ரூஸ்லியா நெக்ஸ்ட் ப்ரூஸ்லின்னு அவர் சொன்னப்போ நான் நெக்ஸ்ட் ப்ரூஸ்லி இல்ல, எனக்குன்னு ஒரு அடையாளம் இருக்கு அப்படின்னு அதை நிரூபிச்சு தன்னுடைய திறமையை மேல நம்பிக்கை வச்சு தன்னால் அதை செய்ய முடியுங்கிறத உணர்த்தி எல்லாத்துக்கும் உலக அளவுல தனக்குன்னு ஒரு ரசிகர் வட்டத்தை உருவாக்குனாரு ஜாக்கி சான். ஜாக்கி சான் தான் நெக்ஸ்ட் ப்ரூஸ்லி ஆகணும் அப்படின்னு சொல்லி அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி முடிவு பண்ணாங்க. பட் விதி வேற மாதிரி நினைச்சிருக்கு. ஆனா ஜாக்கி சானுடைய நம்பிக்கை, நம்மளால நமக்குன்னு ஒரு அடையாளம் இருக்கு, நம்மளால அதை கொண்டு வர முடியும், அதை ரசிகர்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியும், அதால ரசிகர்களை ஜெயிக்க முடியும் அப்படி நம்பினாரு. அந்த நம்பிக்கை அவருக்கு இருந்ததுனாலதான் அவர் கரெக்டான டைம்க்காக வெயிட் பண்ணாரு. அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சப்ப ஜெயிச்சாரு. இதே மாதிரிதான் நம்ம லைஃபை நம்மளை சுத்தி இருக்கிறவங்க டிசைட் பண்ணக்கூடிய இடத்துல நாம இருந்தாலும் நம்ம நாம கொஞ்சம் பொறுமையா இருந்தோம், நம்பிக்கையா இருந்தோம்னா கண்டிப்பா நமக்கான சான்ஸுங்கிறது நமக்கு வரும். நம்மளுடைய பலம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா அப்போ அந்த சான்ஸை முழுமையா யூஸ் பண்ணி கண்டிப்பா நம்மளால ஜெயிக்க முடியும். நமக்கு வேண்டியதெல்லாம் அந்த பொறுமை, அந்த நம்பிக்கை, நம்மளுடைய பலம் என்னங்கிற தெளிவு. இதுதான் ஜாக்கி சானுடைய லைஃப் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு பாடம். இந்த பதிவு உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.